காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே. நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. சிவமே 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 சிவமே.
எப்படி பாடுவதோ, எப்படி பாடுவதோ, சிவனை எப்படி பாடுவதோ, சிவனை எப்படி பாடுவதோ. ஆனந்தவல்லி உடன் அகஸ்தீஸ்வரனை இங்கு, ஆனந்தவல்லி உடன் அகஸ்தீஸ்வரனை இங்கு எப்படி பாடுவதோ. பஞ்சஷ்டிநாதனை எப்படி பாடுவதோ. ஆனந்தவல்லி உடல் அகஸ்தீஸ்வரனை எப்படி பாடுவதோ, எப்படி பாடுவதோ. அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையோ, அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையோ, அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்தே பாடினரே. அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்தே பாடினரே. நானும் எப்படி பாடுவதோ. அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்தே பாடினரே. நானும் எப்படி பாடுவதோ. ஆனந்தவல்லேவுடன் அகஸ்தீஸ்வரனை எப்படி பாடுவதோ, பஞ்சஷ்டியில் எப்படி பாடுவதோ. பஞ்சயக்யம் கண்ட பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில், பஞ்சயக்யம் கண்ட பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில், பஞ்சயக்யம் கண்ட பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில், பஞ்சயக்ஞம் கண்ட பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில் பாவங்கள் விலகிடும், தோஷங்கள் நீங்கிடும். பஞ்சயக்ஞம் கண்ட பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில் பாவங்கள் விலகிடும், தோஷங்கள் நீங்கிடும். மரகத வண்ணத்தில் மரகத வண்ணத்தில் முக்கண்ணி நாயகியாம், மரகத வண்ணத்தில் முக்கண்ணி நாயகியாம், மரகத வண்ணத்தில் மூக்கண்ணி நாயகியாம், மரகத வண்ணத்தில் மூக்கண்ணி நாயகியாம் ஆனந்தவல்லி உடன் அகஸ்தீஸ்வரரை கண்டேன். மரகத வண்ணத்தில் மூக்கண்ணி நாயகியாம் ஆனந்தவல்லி உடன் அகஸ்தீஸ்வரரை கண்டேன். நானும் எப்படி பாடுவதோ, இங்கே எப்படி பாடுவதோ. ஆனந்தவல்லி உடன் அகஸ்தீஸ்வரரை, ஆனந்தவல்லி உடன் அகஸ்தீஸ்வரரை பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில், பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில், பஞ்சஷ்டி சிவஸ்தலத்தில் எப்படி பாடுவதோ, நானும் எப்படி பாடுவதோ, எப்படி பாடுவதோ, எப்படி பாடுவதோ. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம பஞ்சஷ்டிநாதனை ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரனே, ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரரை இந்த பஞ்சஷ்டி புண்ணியஸ்தலத்தில் நானும் எப்படி பாடுவதோ, எப்படி பாடுவதோ, எப்படி பாடுவதோ.